வாணி அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி லேபர்ஸை கொண்டு வந்திருக்காங்கல்ல. நான் மாயா கிட்ட பேசி அவங்க ஆளு பத்து பேரை மட்டும் உள்ள இறக்கியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த இடத்த பாரு, ரணகலமா இருக்க போகுது. பொன்னியை எதிர்த்து யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு ராணி சொன்னால, நான் என்னெல்லாம் பண்ண போறேன்னு பாரு.
அந்த பக்கம் கொண்டு போங்க, அப்படி பின்னாடி வைங்க. அங்கே வச்சா கரெக்டாக இருக்கும்ல. அந்த பக்கம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, ஓகே.
தம்பி, பொன்னி அம்மாவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக நீங்களும் களத்துல இறங்கி நிக்கிறீங்களே, இத பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு தம்பி.
ஆ,
வரேன்.
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி,
தம்பி, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும் தம்பி.
ரொம்ப நன்றிக்கா.
ஒவ்வொருத்தரும் பாராட்டும் போது thank you தேங்க்யூன்னு வழியிறியே, வெக்கமா இல்லையாடா?
ஒருத்தங்க பாராட்டினாங்கன்னா அதுக்கு தேங்க்யூன்னு சொல்றது வழக்கம் தானே. இதில் நான் எதுக்கு வெக்கப்படணும்?
அதுல தப்பே இல்ல. உங்க மாமனார் கம்பெனிக்கு தான் போவேன்னு அடம் பிடிச்ச உன்ன ஏன் மாமியார் கம்பெனிக்கு கூட்டிட்டு வந்ததே நான் தான். அப்போ அந்த thanks எல்லாம் எனக்கு தானே வந்து சேரணும்.
சரிதான், அதில் ஒரு துளி சந்தேகமும் இல்லை. இனிமே எனக்கு வர thanks எல்லாத்தையும் நான் உனக்கே கொடுத்துட்றேன், ஓகேவா?
ம் சரி வா.
ஆ,
நான் சும்மா சொன்னேன், நம்ம ரெண்டு பேர்ல யாருக்கு எது வந்தாலும் அது காமன் தான். வா.
ம்,
ம்
என்னது இது?
யூனிஃபார்மை போட்டுக்கிட்டா களத்துல இறங்கிடலாம்.
ம்,
ம் ம்
இவ்வளோ சுறுசுறுப்பான மருமக கிடைக்க எங்கள் அம்மா கொடுத்து வச்சிருக்கணும். ம், ஸ்வேதா, ஒரு ஐடியா.
என்ன
நாம ஏன் இந்த யூனிஃபார்மை வேற மாதிரி போடக்கூடாது?
வேற மாதிரின்னா?
ஆ, நான் உனக்கு போட்டு விடுறேன், நீ எனக்கு போட்டு விடு.
ஆய், இங்கேயும் வேலைய ஆரம்பிச்சிட்டியா?
ஆ, ப்ளீஸ் ப்ளீஸ். இதுக்கப்புறம் நீ சொல்கிற வரைக்கும் நான் மிஷின்லேயே வேலை பார்க்குறேன். ம்,
சரி தொலைஞ்சு போ, நான் போட்டு விடுறேன். தா.
அம்மாடி உன் அழகு செமதோளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு. உன பார்த்துதான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகுறேன், அடிமாடு நான் விரண்டு ஓடுறேன், ஒரு வார்த்தை சொல்லு உயிர் தாரேன். அம்மாடி உன் அழகு செமதூளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு. முன்னழகில் நீயும் செய்த பின்னழகில் ஏறும் போத பொட்ட புள்ள வன நாம் பார்த்து சொட்டு சொட்டா கரைஞ்சேனு. ரெக்க கட்டி பறந்த ஆளு பொட்டிக்குள்ள அடைஞ்சேனு. ஆத்தாடி நீதான் அழுக்கடையாத பால் நொர சேத்தோட வாழ்ந்தும் கரப்படியாத தாமர பூக்குற என தாக்குற மாடிவும் அழகு செமதூளு. உன்னை கண்டா பொழுதும் திருநாளு.
ஐயோ சந்துரு,
ம், நீ எனக்கு பட்டன் போட்டு விட்ட, நான் உனக்கு பட்டன்.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நானே போட்டுக்கிறேன், நீ போ.
ஸ்வேதா ஸ்வேதா நானே போட்டு விடுறேனே ப்ளீஸ்.
போ சந்துரு, வந்த வேலையை பாப்போம், போ.
ஸ்வேதா நானே போட்டு விடுறேன்.
வா பொன்னி, இந்த வேலையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா?
ஆ நல்லா போயிட்டு இருக்குக்கா.
ஆ, அது போதும் எனக்கு.
அண்ணே, கொஞ்சம் கூட பிசுறு இருக்க கூடாது.
சொல்லுங்கம்மா.
சின்ன டேமேஜ் இருந்தாலும் ஒரு ரோலே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க.
சரிங்கம்மா. ஓகே ஓகேம்மா. சரிங்கம்மா.
ஆ அக்கா,
சரிங்க.
சொல்லுங்கம்மா.
கட்டு விடாம பாத்துக்கோங்க.
சரிம்மா.
ம்.
கட்டு இருந்தா கூட ரிஜெக்ட் ஆயிடும்.
சரிங்கம்மா.
ஆ, அப்புறம் அண்ணே, ஒரு செகண்ட் கூட வீணாக கூடாது.
ஆ சொல்லுங்கம்மா.
உங்களுக்கு காஃபி வேணும்னாலும் சரி, இல்ல டீ வேணும்னாலும் சரி, எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க.
ஓகேங்கம்மா. ஆ ஆ சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ம் ம் வா.
என்னக்கா?
ம் ஆமா பொன்னி, இந்த சிலுவண்டு வேலை செய்யற மாதிரி ரொம்ப அக்கறையா அப்படி இப்படி ஓடிட்டு இருக்காளே, இது என்ன நடிப்பா இல்ல உண்மையா பண்றாளா?
என்னக்கா? அது என்னன்னு எனக்கு தெரியலக்கா. ஆனா அவ மேல ஒரு கண்ணு வச்சுக்கோன்னு நீங்க சொன்னதுல இருந்து அவளை கண்காணிச்சிட்டு தான் இருக்கேன். அதோட அன்னைக்கு எல்லாரும் வீட்ல இருந்தப்போ சூர்யா அப்பா முன்னாடியே அந்த நர்ஸு பவித்ரா ரிப்போர்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த விஷயம் கூட இவ பண்ண டிராமாக்கா.
ஆ ஆ டிராமாவா?
ஆமாக்கா, இந்த பூஜா தான் ஹாஸ்பிட்டல்ல ரிப்போர்ட்டை வாங்கியிருக்கா. ஆனா அதை அவ நேரா கொண்டு வந்து தரல.
ஆ
ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி கரெக்டா சூர்யா அப்பா இருக்கிற நேரமா பார்த்து கொடுத்து அனுப்பியிருக்கா. வீட்ல அது பெரிய பிரச்சனையாகி அவங்கள வீட்டை விட்டே அனுப்ப வேண்டியதா ஆயிடுச்சு.
ஆத்தி, தெளிவா தான் பிளான் பண்ணிருக்கா.
ம்
ம் ஏ ஆமா, அவ அம்மா பத்தின விஷயம் ஏதாவது ஒண்ணு கிடைச்சதா?
ம் இல்லக்கா, அம்மா வள்ளின்னு தான் சொல்றா, அப்படிதான் இருக்கு.
அந்த பத்திரம் ஒண்ணு பதிவு செய்யறதுக்காக பத்திரம் ஆபீஸுக்கு போனீங்களே, அவசர அவசரமா அம்மாவும் பொண்ணும் உங்ககிட்ட கையெழுத்து வாங்க முயற்சி பண்ணாங்களே, ஆ அந்த பத்திரம் உங்ககிட்ட இருக்கா?
ம் ம் இல்லையேக்கா, என்கிட்ட அந்த பத்திரம் எப்படி இருக்கும்?
ஐயோ அப்படியா? ஐயோ ஆ சரி, எந்த தேதியில அதை தயார் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஆ அது தெரியும், அன்னைக்கு தானே ஆக்சிடென்ட் ஆச்சு, ஜனவரி எட்டு.
ஆ ஜனவரி எட்டு. சரி விடு, மற்றது நான் பார்த்துக்கிறேன்.
அது சரி, இப்ப எதுக்குக்கா அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
காரணம் இல்லாம ஒன்றும் கேட்கல. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்ல ஏதாவது ஒரு தில்லு முள்ளு இருந்திருக்கும். அக்கா வந்து அங்க தடுத்து நிறுத்தலைன்னா உன்கிட்ட வேற ஏதாவது ஒரு பத்திரத்துல கையெழுத்து வாங்குறதுக்கு பிளான போட்டு வச்சிருப்பாங்க.
ஓ,
அது என்னன்னு நான் இப்ப கண்டுபிடிக்கிறேன்.
இப்பவே வா?
ஆ ஆமா, எந்த மாதிரி பொண்ணெல்லாம் ரொம்ப நாள் நம்ம கூட வச்சுட்டு இருக்க கூடாது. ம் அது பாம்பை நம்ம மடியில கட்டிக்கிட்டு திரியிற மாதிரி.
ம் அது சரி.
ம் அப்புறம் அந்த பொண்ணு மேல எப்போ ஒரு கண்ணு வச்சுக்க.
ம்
ஆ இன்னைக்கு இங்க நடக்கிற வேலையில கூட கெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை பண்ணுவான். ஆ நீ கொஞ்சம் கவனமா இரு.
ம் சரிங்கக்கா.
ஆ டா, போ போ போ.
ம்.
அண்ணே, கருப்பட்டி காப்பி குடிங்க.
தம்பி ஆ குடிச்சிடறேன் தம்பி.
ம், எடுத்துக்கோங்கண்ணே.
ஆ.
அக்கா, காஃபி எடுத்துக்கோங்க.
தேங்க்ஸ்மா.
காஃபி எடுத்துக்கோங்கக்கா.
தேங்க்ஸ்மா.
ம்.
பவித்ரா, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு. இங்க பாருங்க, சூடு ரொம்ப அதிகமா இருக்கும். நீ டயர்ட் ஆயிடாத.
இல்ல சூர்யா, இன்னைக்கு ஒரு நாள் எதை பத்தியும் யோசிக்காம அவங்கவுங்களால முடிஞ்ச உதவிய அவங்கவுங்க பண்ணணும் இல்லையா?
புரியுது பவித்ரா, அதான் நாங்க இருக்கோம்ல. ஏதோ ஒரு வகையில துணையா நாங்க அம்மாக்கு இருக்க தான் போறோம். ஆனா நீ தனியாள் இல்ல, வயித்துல குழந்தைய சுமந்துட்டு இருக்க.
இல்ல சூர்யா, ஒருவேளை என்னால முடியலன்னு நான் கண்டிப்பா சொல்றேன்.
என்ன இங்க ரெண்டு பேரும் நின்னு தனியா பேசிட்டு இருக்கீங்க? காஃபி குடுக்கணும்னு சொல்லி தானே வந்தீங்க.
காஃபி கொடுக்காம இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
சும்மா வளவலன்னு பேசாம எல்லாருக்கும் காஃபி கொடுங்க.
அம்மா
சூர்யா வேண்டாம் சூர்யா, தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம்.
மா, நான் இவ்ளோ சொல்லியும் இன்னும் அவளை கம்பெனியில வச்சிருக்கீங்க.
அத்தை, அப்ப எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
ஏய் பவித்ரா, என்ன இது? உங்களை நம்பாம வேற யார நம்ப போற?
மா, அப்புறம் எதுக்கு இன்னும் அவ இங்க இருக்கா?
டேய், நீ நினைக்கிற மாதிரி அவசரப்பட்டு அவளை வீட்டை விட்டெல்லாம் துரத்தி விட முடியாது. அவளை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்காக தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. அது வரைக்கும் அவ பக்கத்திலேயே இருக்கிறது தான் நல்லது.
மா, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருதுமா. இன்னைக்கு நான் நம்ம வீட்டில் இருக்க முடியாததுக்கு காரணம் அவதான். அப்பா ஜெயிலுக்கு போனப்போ நான் கம்பெனியை பார்க்க முடியாம போன காரணம் அவதான். நீங்க எவ்வளோ பெரிய நெருக்கடியில இருக்கீங்க, ஆனாலும் நான் இங்க பயந்து பயந்து வேலை செய்யற மாதிரி சூழ்நிலையை உருவாக்குனது அவதான். எனக்கு இப்ப வர்ற ஆத்திரத்துக்கு அவ கழுத்து அப்படியே நெருக்கின போல இருக்குமா.
டேய், என்னது இந்த கோவம்தான், இந்த கோவம்தான். கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுடா. எல்லாத்துக்கும் இப்படி அவசரப்பட்டு கோவப்பட்டா நம்ம நினைக்கிறதெல்லாம் சாதிக்க முடியாது. அவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். பொறுமையாயிரு.
அத்தை, நான் கர்ப்பமா இருக்கிற விஷயத்த மாமா கிட்ட நம்ம வேணும்னு மறைக்கலையே. சரியான சந்தர்ப்பம் வரும்போது சொல்லிக்கலாம் தானே முடிவு பண்ணி வச்சிருந்தோம். ஆனா அது வேணும்னே எல்லாரும் முன்னாடி அம்பலப்படுத்தி எங்களை அசிங்கப்படுத்திட்டாளே அத்தை. இனி நான் என் அத்தை வீடுன்னு கௌரவமா உங்க வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுதா?
ம்.
புரியுதுமா. ஆனா இங்க பாரு, யாரும் யாருக்கும் கெடுதல் பண்ணி தப்பிச்சிடவே முடியாது. தப்பு செஞ்சவன் கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவான். ஆனா நாம அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். எல்லாருக்கும் கண்டிப்பா ஒரு விடிவு காலம் வரும். அது வரைக்கும் நீங்க உங்க வேலையை பாருங்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். புரிஞ்சுதா? போங்க, வேலையை பாருங்க. போடா.
வா பவி.
ம், வெளியே வாங்க. என்ன வேலைக்கு தான் வந்த மாதிரி ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சொன்ன விஷயம்லாம் மறந்துருச்சா?
பூஜாமா, சும்மா நாங்க வேலை செய்யற மாதிரி சீன் போட்டுட்டு இருக்கோம்மா. நீங்க சும்மா கண்ணை மட்டும் காட்டுங்கம்மா. இங்க இப்பவே இந்த இடத்த ரணகலம் பண்ணிடுவோம்.
சரி சரி, வேலை பார்த்ததெல்லாம் போதும், போய் உங்க வேலையை காட்டுங்க.
ம், நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இப்ப பாருங்க. ம்.
ம்.
டேய் மச்சான், பூஜாம்மா உத்தரவு போட்டுருச்சு, நாம நம்ம வேலையை ஆரம்பிப்போமா?
ம் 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 சீக்கிரம் ஆரம்பிச்சிடலாம்ப்பா, போர் அடிக்குதுப்பா. வா போலாம், நட போலாம்.
இதோ அங்கே ஒருத்தன் போறான் பாரு, அவன் தான் இந்த கம்பெனியோட எலக்ட்ரீஷியனு.
ஆ ஆ
ம்.
ஆமாப்பா, அவன் தான் காலையிலேருந்து மெயின் போர்டை பார்த்துட்டு இருக்கான்.
ஏய், அவன் பாத்ரூம் தான் ஏன் போகிறான்?
ம் உள்ளே வச்சு லாக் பண்ணிடுறேன்.
அவனை அப்படியே உள்ளே வச்சு லாக் பண்ணு. என்ன?
ம் வா.
சரி வா போவோம். டேய் மச்சான், அவன் உள்ளே போன உடனே அவனை அப்படியே லாக் பண்ணிடு.
ம் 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 சரி.
போய் மெயின் போர்டே ஆஃப் பண்ணிடு. என்ன போ.
என்ன இப்படி ஆயிடுச்சு? இதோ மேடமே வராங்க.
என்னாச்சு? ஏன் எல்லாம் ஆஃப் ஆயிடுச்சு?
என்னன்னு தெரியலமா, திடீர்னு கரண்ட் போயிடுச்சு.
ஐயோ, இபில கரண்ட்டை கட் பண்ண கூடாதுன்னு சொல்லிருக்கோமே. என் சந்துரு, சந்துரு, சந்துரு எங்க இருக்க நீ?
மா இங்க இருக்கம்மா.
என்னடா, என்ன என்ன பவர் திடீர்னு கட் ஆயிருக்கு?
மா தெரியலம்மா, நான் என்னன்னு பாக்குறேன்.
என்னப்பா? முதல்ல எலக்ட்ரிஷியனை போய் கூப்பிடு.
ஆ
வெங்கடேஷ் எங்க எங்க போனாரு? வெங்கடேஷ்!
பவர் ஒரு செகண்ட் கூட கட் ஆக கூடாதுன்னு நான் ஈபி கிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா இப்படி பண்ணிருக்காங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டி, நான் ஈபிக்கு கால் பண்ணி என்ன ஏதுன்னு பேசுறேன்.
ம், போ.
அம்மா, நான் எதுக்கும் மெயின் போர்டை போய் பார்க்கறேன்.
ம், சரிடா. ஐயோ, டைம் வேற ஆயிட்டு இருக்கே.
எப்படிம்மா பவர் போச்சு?
வந்துருமா, வந்துரும், டென்ஷன் ஆகாதீங்க.
சரிங்க மேடம்.
ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. கரண்ட் எப்ப வரும்? ஆ, கரண்ட் வந்துருச்சு. என்ன கரண்ட் வந்துருச்சு, ஏன் மிஷின் ஓடல? யாராவது பாருங்க.
மிஷினே ஓடல.
ஐயோ, ஏன் ஓடல?
மெயின் ஆன்ல தான் இருக்கு, அப்புறம் ஏன் மிஷின்லாம் ஒர்க் ஆக மாட்டேங்குது?
தம்பி, என்னாச்சு? ஏன் மிஷின் ஓடல?
அண்ணா, அதை நான் உங்கள்கிட்ட கேட்கணும். மெயின் ஆன்ல இருக்கு, ஏன் மிஷின் ஓடல?
தெரியலையே தம்பி.
அப்போ மெயின் போர்டில் ஏதோ பிரச்சனையாக இருக்கும்.
மெயின் போர்ட்லையா? டே சூர்யா, வா மெயின் போர்டை போய் பார்க்கலாம்.
ஆ பவித்ரா பாப்பலாம், வா வா.
ஒருவேளை லோ வோல்டேஜா இருக்குமோ?
லோ வோல்டேஜா?
எல்லாமே நல்லா தான் இருக்கு. எல்லா ஃபேஸ்லயும் கரண்ட் வருது, லோ வோல்டேஜும் இல்லை. ஏன் மிஷின் ஓடலன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்ன வெங்கடேஷ், இந்த கேள்வி எங்களை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தானே இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். மிஷின் இப்ப ஓடலைன்னா என்ன பண்றது?
அதாம்மா எனக்கும் புரியல. கரண்ட் இருந்தா மிஷின் ஓடும், இப்ப ஏன் ஓடலைன்னு எனக்கும் தெரியலையே.
வெங்கடேஷ், ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காம என்ன ப்ராப்ளம்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க. மிஷின் ஓடாம இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஆபத்து. ப்ரொடக்ஷன் டிலே ஆகுது.
வெங்கடேஷனா, எத்தனை வருஷமா இந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்களும் எங்களை மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கீங்க.
சார், இது வரைக்கும் வினோதமா இப்படி பிரச்சனை வந்ததே இல்லை சார்.
வெங்கடேஷ், வேணும்னா ஜெனரேட்டர் ஆன் பண்ணி பார்க்கலாமா? ஜெனரேட்டர்ல போதுமான பவர் கிடைக்கும்ல?
ஆமா வெங்கடேஷ், ஜெனரேட்டர் ஆன் பண்ணுங்க.
ம், இதோ பண்ணிடுறேன் சார்.
ஆ.
ஆ, போங்க.
இப்ப என்ன பண்றது?
என்ன பூஜா, அங்க ப்ரொடக்ஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்காவா? இங்க உங்க ஆளுங்கெல்லாம் அட்டகாசம் பண்ணிட்டு இருக்காங்க. பொன்னி மில்ஸையே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் பாண்டி இருக்கானே, சூப்பர். இவ்ளோ பெரிய மில்லுல ஏதோ ஒரு கேபிள கட் பண்ணிட்டான். என்ன செய்யறதுன்னு தெரியாம மொத்த கம்பெனியும் முழிச்சுக்கிட்டு இருக்கு.
இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கே எப்படியும் ரெண்டு மூணு நாள் ஆயிரும்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க உங்க நாயகி?
பொன்னிய தானே கேக்குறீங்க? அவ முகத்துல ஈ ஆடல. இந்த பேய் அரைஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியே இருக்காங்க.
ம், இருக்கட்டும். அவ என் ஆஃபரை அலட்சியப்படுத்தினால அவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன். இத பாரு, ஒரு மணி நேரம் கூட மிஷின் ஒழுங்கா ஓடக்கூடாது. ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருக்கணும். புரிஞ்சுதா பூஜா?
மேடம், நீங்க இப்போதான் பொன்னி வாழ்க்கையில வந்திருக்கீங்க. உங்க பகையை விட என் பகை ரொம்ப பெருசு. இருபத்தி நாலு மணி நேரத்துல பொன்னிக்கு நான் நரகத்தை காட்டுறேன். நீங்க கவலைப்படாதீங்க.